அன்பானவர்களே, எம்பெருமானார் இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லாமல் அவர்களை தள்ளி வைத்துவிட்டு ஒரு செகண்ட் கூட ஒரு முஸ்லீம் முஸ்லீமா வாழவே முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒதுக்கி வச்சுட்டோ தள்ளி வச்சுட்டோ ஒரு முஸ்லீம் ஒரு செகண்ட் கூட முஸ்லீமாக வாழ முடியாது. உண்ணுவதிலும் அவர்கள் நமக்கு முன்மாதிரி, உடுத்துவதிலும் அவர்கள் நமக்கு முன்மாதிரி, தூங்குவதிலும் அவர்கள் நமக்கு முன்மாதிரி. நம்ம வாழ்க்கையில எல்லா விஷயங்களிலும், வியாபாரமா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் நமக்கு முன்மாதிரி. வேறு வார்த்தையில சொல்லணும்னா, அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அப்படின்னு கலிமால சொல்லும் போது கலிமாவிலே தொடங்கக்கூடிய நமக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குமான உறவு இந்த உலக வாழ்க்கை மட்டும் இல்லைங்க. கபருல கொண்டு போய் நம்மளை அடக்கம் பண்ணிடுவாங்க. கபருல கொண்டு போய் நமக்கு அடக்கம் பண்ண பிறகு நம்மள்ட்ட வந்து கேள்விகள் 3 கேட்பாங்க கபருல. அதுல மூணாவது கேள்விக்கான பதில் அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று சொன்னால்தான் இவர் சொர்க்கவாதி. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கும் நமக்குமான தொடர்பு கலிமால தொடங்கி கபருல போய் கூட முடியாது. கபருல போய் இவங்க தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னு திரு உருவத்தை காண்பித்து மலக்குமார்கள் கேட்பார்கள். அந்த நேரத்துல இவங்க தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவர்கள் தான் இறுதி நபி, இறுதி ரசூல் அப்படின்னு கபருல போய் நம்ம சாட்சி சொல்லுவோம். அப்போ நமக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குமான தொடர்பு கலிமால தொடங்கி உலக வாழ்க்கையோட முடிஞ்சு போகாது. கபருல போய் அந்த உறவு தொடருதுன்றத இது போன்ற செய்திகளின் மூலமாக, ஹதீசுகளின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம்.